Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
வேதத்திலே நீங்கள் பார்க்கும்போது எல்லா தேவனுடைய பெரிய தாசர்கள், தேவனை நம்பி வாழ்ந்தவர்கள், அற்புதங்களை அனுபவித்தவர்கள், பொருளாதார ரீதியிலே தேவனுடைய ஆசீர்வாதங்களை அனுபவித்தவர்கள் எல்லாருமே பார்த்தீர்கள் என்று சொன்னால் God is my source என்கிற அந்த ஒரு தத்துவத்தோடு தான் வாழ்ந்தாங்க. கர்த்தர்கிட்ட தான் எனக்கு வருது எல்லாம், கர்த்தர் தான் எனக்கு ஆதாரம், கர்த்தர் தான் எனக்கு கொடுக்கிறவர். அதைத்தான் நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டுல எப்படி சொல்லி இருக்குது, The blessing of the Lord it maketh rich. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். எல்லாரும் சொல்லுவோம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அவர் அதனுடைய வேதனையை கூட்டார். நம்புறீங்களா? எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை தரும் என்று? எல்லாம் அங்கிருந்து வருகிறது. நம்முடைய தேவைகள் எல்லாம் அங்கிருந்து சந்திக்கப்படுகிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை தருகிறது. இதை நாம் தெளிவாய் வைத்துக் கொள்ள வேண்டும். மனுஷனை நம்பி இருக்கிறது, மனுஷனை நோக்கி பார்த்திருப்பது, மனுஷனிடத்துல கையை நீட்டி கொண்டிருக்கிறத மாற்றிவிட்டு தேவனை நோக்கி நம்முடைய கையை உயர்த்த வேண்டும். தேவனிடத்தில் நம்முடைய கண்களை உயர்த்த வேண்டும். கர்த்தரை நம்பி இருக்கிற மனுஷர்களாய் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமான ஒரு பிரின்சிபல் என்று பார்ப்போம். யாக்கோபுடைய உதாரணம் வாசிப்போம். இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே இருபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று. யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்த நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து, என் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாட்கள் சீக்கிரமாய் வரும், அப்பொழுது என் சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போடுவேன் என்று ஏசா தன் இருதயத்திலே சொல்லிக் கொண்டான். இந்த கதை உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏசாவும் யாக்கோபும் ரெண்டு சகோதரர்கள். இந்த மூத்த சகோதரனாகிய ஏசாவுக்கு பெரும் பங்கு வர வேண்டியதாக இருந்தது தகப்பனிடத்திலிருந்து. அந்த முதற்பேரானுக்கு வர வேண்டிய அந்த பங்கை வந்து இவன் என்ன பண்ணிவிட்டான், ஏமாத்தி அவனுக்கு கொஞ்சம் கூழை செஞ்சு கொடுத்து பசி இருக்கிற நேரத்துல அவனை பசி ஆற்றி அதுக்கு பதிலாக அவனுடைய சுதந்திரத்தையே இவன் பறித்து போட்டு விட்டான், ஆசீர்வாதத்தையே இவன் எடுத்து போட்டு விட்டான். தகப்பனாகிய ஈசாக்கு முன்பாக ஏசாவை போல நடித்து இந்த ஈசாக்குடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டான் இவன். ஏசா வந்து கண்ணீர் விடுறான், ஐயோ போச்சு ஆசீர்வாதம்னு, என்னையும் ஆசீர்வதின்னு சொல்லிட்டான். முடியாது, கொடுத்தாச்சு, கொடுத்தது கொடுத்ததுதான் சொல்லியாச்சு. ஆகவே எனக்கு ஒரே வருத்தம் பாருங்க. சொல்றான், முடிக்கிட்டேன், என் தகப்பனுடைய கதை முடிக்கிட்டான். அவர் மண்டையை சாய்ச்ச உடனே இவனை நானு ஒரு வழி பண்றேனா இல்லையா பாருன்னு அவன் கொன்னே போட்டுறேன் இவனை நிக்கிறான். நாற்பத்தி ரெண்டாம் வசனம் பாருங்க. மூத்த மகனாகிய ஏசாவின் வார்த்தைகள் ரெபெக்காளுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது அவள் தன் இளைய மகனாகிய யாக்கோபை அழைத்து, உன் சகோதரனாகிய ஏசா உன்னை கொன்று போட நினைத்து தன்னை தேற்றிக் கொள்கிறான். ஆகையால் என் மகனே, நான் சொல்வதை கேட்டு எழுந்து புறப்பட்டு ஆரானில் இருக்கிற என் சகோதரனாகிய லாபானிடத்தில் ஓடிப்போய் உன் சகோதரனுடைய கோபம் தணியும் மட்டும் சில நாள் அவனிடத்தில் இரு. உன் சகோதரன் உன்மேல் வைத்த கோபம் தணிந்து நீ அவனுக்கு செய்ததை அவன் மறந்த பின் நான் ஆள் அனுப்பி அவ்விடத்திலிருந்து உன்னை அழைப்பிப்பேன். நான் ஒரே நாளில் உங்கள் இருவரையும் ஏன் இழந்து போக வேண்டும் என்றாள். அம்மா சொல்லி தர்றா, தம்பி ஓடி போய் நீ இவன் கொன்னு போட்டுருவான் உன்னை, இவன் முகத்துக்கு நேரா நிக்காத, கொஞ்ச நாள் இவன் இதெல்லாம் மறந்து இவன் ஆறுதல் அடைகிற வரைக்கும் போய் என்னுடைய சகோதரன் வீட்டுல போய் நீ இரு என்று சொல்லி அப்படிதான் யாக்கோபு அங்கிருந்து கிளம்புகிறான் பாருங்க. யாக்கோபு கிளம்பி அங்கே போற வழியில அவனுக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது பாருங்க. அவன் வாழ்க்கை முழுக்குமே ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாறுதல் அவனுடைய வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பித்து விட்டது. ஏமாத்தி எல்லாத்தையும் பிடிக்கிட்டான். அவனுக்கு என்ன எண்ணம்னு சொன்னா, எப்படியாவது ஏமாத்தி சம்பாரிச்சிடணும், ஏமாத்தி முன்னுக்கு வந்துடணும், ஏமாத்தி சகோதரனை விட நான் பெட்டரா வந்து விட வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தை உடைய ஒரு எத்தனை அவன் இருந்தான். அப்படிப்பட்டவன் அங்கிருந்து கிளம்புகிறான் பாருங்க. கிளம்பும் போது அந்த காலத்துல சும்மா ட்ரெயின் ஏறி ஒரு ஸ்டேஷன்ல போயிருந்து இன்னொரு ஸ்டேஷன்ல போய் இறங்குற மாதிரி அவ்வளவு பத்திரமான டிராவல் கிடையாது. தனியா போகணும், காட்டுக்குள்ள போகணும், வனாந்தரத்துல போகணும், அங்கே ஆபத்துகள் நிறைய இருக்கிறது. இவன் வீட்டை விட்டு போன ஒரு வாலிபன் கிடையாது, வீட்டிலேயே இருந்தவன் முதற் முறையா வீட்டை விட்டு போறான். அவனுக்குள்ள உள்ளத்துல ஒரு பெரிய பயமும் அநேக எண்ணங்கள் உருவாயிருக்கும் என்று நினைக்கிறேன். அவன் போய்கொண்டிருக்கும் போது வழியில ஒரு இடத்திலே ஓய்வெடுக்கிறான். அங்கே அவனுக்கு ஒரு சம்பவம் அங்கே நடைபெறுகிறது. அதை நாம் இங்கே வாசிக்கிறோம். பன்னெண்டாம் வசனத்தில், இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலே, அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். தங்கியிருந்த இடத்திலே கற்களில் ஒன்றை எடுத்து தலையின் கீழே வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டானாம். அப்பொழுது ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியில வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தில் எட்டி இருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். பாருங்க, கர்த்தர் வந்து இவன் ஆசீர்வதிக்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டார். ஆனா இவன் வந்து அதை மாம்சீக பிரகாரமாக ஆசீர்வாதத்தை எப்படியாவது அடைந்து விட வேண்டும் என்று தேடுகிறான் ஒழிய, கர்த்தர் அதை கொடுக்கட்டும், கர்த்தரிடத்துல இருந்து ஆசீர்வாதம் வருது, கர்த்தர் அவர் நினைச்ச நேரத்துல அவர் வச்சிருக்க வழிபடி அதை செய்ய வேண்டும் என்று அப்படி கர்த்தரை கனம் பண்ணுகிற ஒரு வாழ்க்கை இல்லை பாருங்க அவன்கிட்ட. கர்த்தர் இவனை தெரிந்து கொண்டு விட்டார், இவனை ஆசீர்வதிக்கணும்னு திட்டம் போட்டு விட்டார். ஆனா இவனுக்கு அவசரம், எப்படியாவது ஏமாத்தியாவது முன்னுக்கு வந்து விட வேண்டும் என்ற ஒரு எத்தனா இருந்தான் இவன். அங்க படுத்திருக்கும் போது கர்த்தர் அவனுக்கு சொப்பனத்திலே அங்கே நின்று அவனுக்கு வாக்கு கொடுக்கிறார், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று. உன் சந்ததி பூமியின் தூளை போல இருக்கும். பதினாலு, நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்தெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். கர்த்தர் பாருங்க, தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷனை அவர் வந்து சந்தித்து அவனோடு பேசுகிறார். யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான். அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். அதிகாலையில யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதன் மேல் எண்ணெய் வார்த்து அந்த ஸ்தலத்துக்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். அதுக்கு முன்னே அவ்வூருக்கு லூஸ் என்னும் பேர் இருந்தது. அப்புறம் பாருங்க என்ன ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் காண்பிக்கிறேன். அப்பொழுது யாக்கோபு தேவன் என்னோட இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். பெரிய கிரைசிஸ் இவனுக்கு வாழ்க்கையில பாருங்க. போற வீட்டை விட்டு திரும்பி வர முடியுமா? வந்தா கொன்னு போடுவான் அண்ணங்காரன். வர முடியுமான்னு ஒரு பெரிய சந்தேகம், பெரிய கவலை அவனுக்குள்ள. அம்மா அப்பா எல்லாம் விட்டு போறமே, திரும்பி வர முடியுமா வீட்டுக்கு, கொல்றதுக்குன்னு ஒரு அண்ணன் இருக்கிறானே அப்படின்னு சொல்லி பெரிய கவலையோடு அங்கே தேவனிடத்துல ஒன்றை சொல்லுகிறான். என்னை காப்பாற்றி இந்த வழியில எனக்கு உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து எனக்கு வேண்டிய தேவையெல்லாம் சந்தித்து என் தகப்பன் வீட்டுக்கு நான் திரும்பி வர பண்ணினால் என்னை சமாதானத்தோடு திரும்பி வந்து நாங்க சமாதானத்தோட என் குடும்பத்தோடு வாழ எனக்கு வழி உண்டாக்கினீரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசம பாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். பாருங்க, தசம பாகம் எப்போதுமே வந்து நான் சொன்னேன் இல்லையா, கர்த்தருக்கு ஹெல்ப் பண்றது இல்லை. நிறைய ஆட்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ கர்த்தருக்கு கொஞ்சம் காணிக்கை கொடுப்போம், கர்த்தருக்கு ரொம்ப காசு தேவைப்படுதாமே, அப்படி அல்ல. தசம பாகம் வந்து கர்த்தரை கனம் பண்ணுவது. கர்த்தருக்கு நம்முடைய வாழ்க்கையில என்ன இடம்? இவ்வளவு நாள் இவன் கர்த்தரை மதிக்கிற ஒரு மனுஷனா நடந்து கொள்ளவில்லை. ஒரு எத்தனா இருந்தா, ஏமாற்றுகிறவனா இருந்தா, எப்படியாவது அடிச்சு பிடுங்கி என்னத்தையாவது பண்ணி என்னமாவது பண்ணி முன்னுக்கு வந்து விடும் என்று நினைக்கிறவன் அவன் இப்பொழுது கர்த்தரை சார்ந்திருக்கிற ஒரு மனுஷனா மாறுகிறான். திடீர்னு அவனுக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. பயம் கவுகிறது அவனுடைய உள்ளத்தை. போறமே திரும்பி வருவோமா, பத்திரமா போய் சேருவோமா, நமக்கு ஆகாரம் கிடைக்குமா, உடுக்க உடை கிடைக்குமா, நமக்கு என்ன தொழில் கிடைக்குமா, வேலை கிடைக்குமா, காசு கிடைக்குமா, ஒண்ணும் தெரியல அவனுக்கு. அப்படியே நிற்கதியா நிற்கிறான். சொல்றான், கர்த்தாவே எனக்கு உண்ண ஆகாரம் உடுக்க உடையும் கொடுத்து என்னை காப்பாத்தி என் தகப்பன் வீட்டுக்கு திருப்பி கொண்டு போய் ஒரு நாள் சேர்த்தீர்னா போதும், நீர் என் தேவனாயிருப்பீர், எனக்கு நீ தருகிற எல்லாவற்றிலும் உமக்கு தசம பாகம் பத்துல ஒரு பங்கு நான் செலுத்துவேன் என்று பொருத்தனை பண்ணி கொள்கிறான். என்ன பொருத்தனை? கர்த்தர் சொல்றாரா, நான் உனக்கு நிறைய காசு தரேன், நீ பத்துல ஒரு பங்கு எனக்கு கொடு, கமிஷன் மாதிரி கொடுன்றாரா? இல்ல பத்துல ஒரு பங்கு எனக்கு தேவைப்படுது நீ கொடுங்கிறாரா? கிடையாது. ஏன் இந்த பத்துல ஒரு பங்கு தருகிறேன் என்று பொருத்தனை பண்ணி கொள்கிறான் அவன்? ஏன் என்று சொன்னால், கர்த்தாவே இனிமே நான் உம்மை முதல்ல வைக்க போறேன். இவ்வளவு நாள் எப்படியாவது பிடுங்கியாவது தின்னு விட வேணும்னு பார்த்தவன், இவ்வளவு நாள் ஏமாத்தியாவது சொத்து சம்பாதிக்க வேணும்னு பார்த்தவன், இவ்வளவு நாள் யாரை எப்படி கவுத்து, எப்படி நடிச்சு, எப்படி நாடகம் ஆடி, எப்படி யாரு கண்ணை மூடி, யார் கண்ணுல மண்ணை தூவி என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன் நானு. ஆனால் ஆண்டவரே இப்பொழுது எனக்கு புரிகிறது, வாழ்க்கையில நீர் ஆசீர்வதிக்கலன்னா அது ஆசீர்வாதமே கிடையாது. நீர் என்னோடு இரும் ஆண்டவரே, எனக்கு உடுக்க உடையத்தாரம், உண்ண ஆகாரத்தை தாரம், என்ன வழியில என்னை காப்பாத்தும். எந்த மனுஷன் என்னை காப்பாற்ற முடியாது, நான் தனியா போறேன், திரும்ப என்ன சமாதானத்தோட கொண்டு வந்து சேரும். என்னை நீர் ஆசீர்வதித்தால் என் வாழ்நாள் முழுக்க உம்மை நான் கனம் பண்ணுவேன், இனிமே வந்து இப்படி நடந்து கொள்ள மாட்டேன். தேவனாகிய கர்த்தர் நீர்தான் ஆசீர்வதிக்கிறவர், உம்மிடத்திலிருந்து தான் எல்லாம் வருகிறது, நீர்தான் ஆசீர்வாதத்துக்கு ஊற்றும் காரணமாய் இருக்கிறீர் என்பதை நான் அங்கீகரிப்பேன். அதுதான் தசம பாகம். இருக்கீங்களா? தசம பாகம் கொடுக்கும்போது என்ன எப்படி கொடுக்குறீங்க?
எனக்குள்ள எல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து வந்தது. கர்த்தர் இந்த பத்து பர்சன்ட் வச்சு வாழல, நூறு பர்சன்ட் உங்களுக்கு கொடுத்தவர் கர்த்தர். அப்புறம் எப்படி பத்து பர்சன்ட் வச்சு அவர் வாழ முடியும்? உங்களுக்கு இருக்க நூறு பர்சன்ட் அவரு கொடுத்தவர். ஆனா நம்ம எப்படி யோசிக்க ஆரம்பிக்கணும், கர்த்தாவே நூறு பர்சன்ட் உம்மிடத்திலிருந்து வந்தது, என்னிடத்திலிருந்து ஒன்றும் வரல, நீர் கொடுத்த ஆசீர்வாதம் இதெல்லாம், நான் என் வாழ்நாள் முழுக்க உம்மை கனம் பண்ணுவேன். ஒரு பொருத்தனை பண்ணிக்கொள்றான் பாருங்க. ஒரு வாலிபன் தன்னுடைய வாலிப நாட்கள்ல ஒரு பெரிய பொருத்தனை பண்றான். ஒரு குவாலிட்டி டிசிஷன். இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்க. குவாலிட்டி டிசிஷன்னா தரமான தீர்மானம். தரமான சில தீர்மானங்கள் தான் நம்மை ஆளாக்குகிறது. வாலிபர்களா இருக்கிறவர்கள் கவனிக்க வேண்டும், வயசானவங்க கூட கவனிக்கலாம், லேட் இல்லை. ஆனா வாலிபர்களா இருக்கிறவர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு பாருங்க. வாழ்க்கையில எப்படிப்பட்ட தீர்மானங்கள் எடுத்திருக்கிறோம்? ஏ ஏனோதானமா வாழ்றோமா, அல்லது வாழ்க்கையில ஒரு சரியான ஒரு நிலைக்கு வந்து கர்த்தர் தான் எல்லா ஆசீர்வாதத்துக்கும் ஊற்றும் காரணராக இருக்கிறார், கர்த்தர் ஆசீர்வதிக்காவிட்டால் நான் எனக்கு ஒண்ணும் இருக்காது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய, படிப்புல இருக்க வேண்டிய, வேலையில இருக்க வேண்டிய, நான் செய்யற எல்லா காரியங்களும் இருக்க வேண்டும் என்று கர்த்தரை நம்பி கர்த்தருக்கு முன்பாக ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால், என்னை நடத்தினீர் என்றால் நான் உமக்கு எப்போதும் கனத்தை மரியாதையை நான் செலுத்துவேன், உம்மை நோக்கி இருப்பேன், உம்மை கனம் பண்ணுவேன் என்று சொல்லி அப்படிப்பட்ட தரமான பொருத்தனைகளை பண்ணி இருக்கிறீர்களா? அருமையானவர்களை நான் சொல்லுகிறேன், அப்படிப்பட்ட பொருத்தனைகளை பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று பாருங்கள். தரமான பொருத்தனை, சும்மா பொருத்தனைனா இந்த நியூ இயருக்கு பண்ற பொருத்தனை மாதிரி இல்லை. எல்லா நியூ இயருக்கும் எல்லா கோயிலையும் பொருத்தனை பண்ணி அடுத்த நியூ இயருக்குள்ள அந்த ஆண்டவரே பண்ணின்னு வந்துருவாங்க. அது இல்ல, பொருத்தனை பண்ணா அதை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட பொருத்தனைகள் இப்படித்தான் இப்படித்தான் நான் இருக்க போறேன், கர்த்தருக்கு நான் மரியாதை செலுத்த வேண்டும், வாழ்க்கையை நான் மாற்றிக்கொள்ள போகிறேன், மனுஷனை நம்பி இருக்கிறதை நிறுத்த போறேன், கர்த்தர் தான் எல்லா ஆசீர்வாதத்துக்கும் ஊற்றா இருக்கிறார் என்பதை நான் அங்கீகரிக்க போறேன். எப்படி அங்கீகரிக்க போறேன்? இது கர்த்தர் தந்தது என்பதை நான் பத்தில் ஒரு பங்கு தருகிறதன் மூலமாக அவரை நான் அங்கீகரிக்க போறேன். அப்படிதான் ஒரு பெரிய ஒரு மாற்றம் அவனுக்குள்ள ஏற்படுது பாருங்க.